ஞானத்தால் அறிகிறேன் தேவர் சபையில் என்ன நடக்கிறது என்று. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். தேவேந்திரா, குழந்தை செல்வம் இல்லாதவன் எவனோ ஒருவன் தேவர் சபையில் அடியெடுத்து வைத்ததனால் என் உடம்பெல்லாம் அனலாக வீசுகிறது.
சுவாமி, என்ன குழந்தை செல்வம் இல்லாதவன் தேவ சேவையில் வந்திருக்கிறானா? அப்படி வந்திருந்தாலும் எப்படி நான் கேட்பது?
வந்திருப்பது எவனாக இருக்க ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லை சுவாமி, யார் என்று.
இவன் யார்?
சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபால சூரன்.
சிவகங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரனுக்கு குழந்தை செல்வம் இருக்கா என்று கேட்டுப்பார்.
கபாலசூரா, உனக்கு குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா?
தேவேந்திரா, இதுவரை எனக்கு பிள்ளை செல்வமே இல்லை.
இன்னும் முயற்சி எடுக்கவில்லை.
பார்த்தாயா, தேவசபைக்கு குழந்தை செல்வம் இல்லாதவன் வருவதற்கு அருகதையற்றவன்.
அருகதையற்றவன்.
இவனை இழுத்து பிடித்து மூலவர் தள்ளுக.
என்ன என்னாச்சு?
சுவாமி,
என்ன ஆணவம் அவனுக்கு? அவன் யார்? தாங்கள் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் அவனை அமர வைத்ததனால் உனக்கோ சாபத்தை கொடுக்கிறேன்.
சாபமா?
ஆ, இதே அரக்கனுக்கு மகனாக பிறந்து பூலோகத்தில் பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
எப்படி சுவாமி?
ஓ
கோபம் கொண்டேனே
ஆணவம் அடித்தவனே, என் ஆணவம் அவனுக்கு
கொடுத்திட்ட பெரும் சாபம்.
கோபம் கொண்டு நீரோ கொடுத்துட்டு பெரும் சாபம்.
கோபம் கொண்டேனே
நான்
கொடுத்துட்டு பெரும் சாபம்.
பழிக்குணன் என்ன செய்வேன்,
பாவத்தை செய்தவன்.
பழுக்குன என்ன செய்வே?
பழிக்குணன் என்ன செய்வேன், பாரில் எப்படி வாழ்?
பாரில் வீதம் வாழ்வே சுவாமி சுவாமி சுவாமி.
தன்னை அறியாமல் தான் செய்த பிழைதான் மன்னித்தாருள் வீரே புண்ணியரே சுவாமி.
தன்னையறியாமல் தான் செய்த பிழை தன்னை மன்னி தருள் வீரே புண்ணியரே சுவாமி.
தன்னை
தன்னையறியாமல்
தான் செய்த பிழை தன்னை மன்னித்தாருள்
மன்னி தருள் வீரே
புண்ணியரே சுவாமி. அம்போதமிதில் என்னை
சுவாமி.
அம்போவேனதில் என்னை அவமதித்திட செய்வார், பழுக்கு நான் என்ன செய்வேன்?
பழுக்கிட என்ன செய்வேன்? பாரில் எவ்விதம் வாழ்வேன்? சுவாமி சுவாமி சுவாமி.
நீ கத்தினாலும் கதினாலும் அழுதாலும் புரண்டாலும் பாவத்தை செய்தவன். தாங்கள் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் அவனை அமர வைத்ததினால் நீ பலனை அனுபவித்தே தீர வேண்டும். பூலோகத்திலே ஏ அரக்கனுக்கு மகனாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
ஆண்டவா,
ஓ நமச்சிவாய.
சுவாமி,
தேவலோகத்திலே தேவர்களுக்கு மட்டும்தான் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
உண்மைதான்
அதை விடுத்து சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரனிடத்தில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கப் போகிறேன்.
சுவாமி. அவர்களை அரக்கர் என்று எனக்கு தெரியாது.
இந்திரன் உரைத்திருப்பானே, உரைத்தும் தெரிந்தும் நகைச்சுவையாக அவனிடம் நாட்டியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
உரைத்தார்.
ஆகையால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
மன்னித்தருளும் சுவாமி.
மன்னிப்பென்பதே கிடையாது. கோபத்திலே தலை சிறந்த முடிவன் இந்த விஸ்வாமித்திரன். பாவத்தை செய்தவள் பூலோகத்தில் பலனை அனுபவித்தே தீர வேண்டும்.
பூலோகத்தில் பலனா?
பூலோகத்திலே மன்னனுக்கு இரண்டாம் தரமாக வைக்கப்பட்டு இன்பம் என்பதே உனக்கு இருக்கக்கூடாது, துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
ரெண்டாம் தரமா?
ஓ
சாமி
பூலோகத்திலே மன்னனுக்கு மகளாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
பிறந்து ஐயோ
ஓ நமச்சிவாய.
சுவாமி,
இந்த அரைகுறைய நாட்டியத்தை காட்டித்தான் தேவர்களை மயக்கிக் கொண்டிருக்கிறார். மைக்கண்ணி மேனகை என் ஆணவம் அடிவடக்கி தேவலோகத்திலே தேவர்களுக்கு மட்டும்தானே உன் நாட்டியத்தை வெளிப்படுத்த வேண்டும்.
அதனால
அரக்கனிடத்தில் உன் நாட்டியத்தை வெளிப்படுத்ததினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
சாபமா?
அரக்கனுக்கு மகளாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இன்பம் என்பதே உன் வாழ்நாளில் கிடைக்கக்கூடாது. ஓ நமச்சிவாய.
சுவாமி,
சுவாமி,
தேவலோகத்திலே தேவேந்திரனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க ஐயா.
அதை விடுத்து சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கமலசூரனிடத்தில் உறுதுணையாக இருந்ததினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
சுவாமி, எனக்கு சாபமா?
ஒரு நேரத்தில் தசரத சக்கரவர்த்தி தேவர் சபைக்கு வந்து செல்வது வழக்கம்.
ஆ ஆ ஆமாங்க.
வந்து சென்றவுடன் திரும்பி தேவலோகத்திற்கு பாதம் படிந்தது.
ஆ
அப்போது தாங்கள் என்ன செய்து கொண்டீர்கள்? அவர் அமர்ந்த சிம்மாசனத்தை நீரவிட்டு அழுமினீர்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
தசரத சக்கரவர்த்தி மாதுளை எதற்காகத்தான் அமர்ந்த சிம்மாசனத்தை நீரவிட்டு அழுவினீர்கள் என்று கேட்டார்.
ஆ ஐயா,
அதற்கு தாங்கள் என்ன உரைத்தீர்கள்? உனக்கு குழந்தை செல்வமில்லை, ஆகையால் நீ அமர்ந்த சிம்மாசனத்தை நீரை விட்டு அழிவில் என்று உரைத்தேன்.
ஆமாங்க.
அப்பொழுது மனவருத்தத்தோடு சென்ற தசரத சக்கரவர்த்தி கடைக்கோட்டு முனிவரை வரவழைத்து புத்திர காவியத்தியாகம் செய்து நான்கு புதல்வர்களை ஈன்றெடுத்தார்.
ஆ ஆ
ராமன், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் என்று நான்கு புதல்களை ஈன்றெடுத்தார். அப்படி இருக்கும் தருவாய் சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரனிடத்தில் உன்னுடைய இதை கட்டினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
சுவாமி ஐயா, எனக்கு சாபமா?
பூலோகத்திலே குடிகாரனாக பிறந்து பல துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்.
ஐயா சுவாமி ஐயா
ஓ தேவலோகத்திலிருந்து அனைவரையும் பூலோகம் அனுப்பியிருக்கிறேன். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள். கருமாரியின் திருவிளையாடல் ஆரம்பம்.
தாய் பார்த்தனையா அந்த தாடி தனிப்பய விஸ்வாமித்திர மகன்
அட பாவி, அந்த தேவேந்திரன் அவன் சபையிலிருந்து நம்ம கோட்டைக்கு தள்ளி விட்டான்னு கைது பிடிச்சி உக்கால விடமாட்டான் அவனை.
கழுத்து வலித்து வழியே தள்ளிவிட்டான். தாய் இல்லை, இனி நான் பிள்ளை இல்லாமல் இருக்கப்படாது.
தலைவா இப்போ சொல்ல அவனை தூக்கிறான். நீ சொல்லு ஊன்னு, நீ ஊன்னு சொல்ல அவனை தூக்கிறேன் நான்.
நீ என்னடா தூக்குறது? நான் அவனை தூக்கி விடுகிறேன். எப்போ எனக்கு பிள்ளை இல்லாமல் சொன்னாலும் சொல்லால் கொண்டாலும் இப்போ நான் பிள்ளை பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இமாச்சலம் செல்வேன்.
ஆ ஆ எங்க போற? அங்கே போற வீட்டுக்கு தான் போன அரண்மனைக்கா?
இல்லை,
ஏன் பேட்டரி காலி ஆயிடுச்சா?
இறைவன் அருளால் பிறக்கும் பிள்ளை தான் பெருமை.
அடப்பா, பேட்டரி லோ ஆயிடுச்சு.
அந்த சிவனை குறித்து தவம் புரிய வேண்டும் என்றால் எமது மனவிருக்க கோமலவல்லி,
சரி சரி, நான் என்ன சொன்னாலும் என்ன கண்டுக்க மாட்டேன் நீ நல்ல எஜமா. சரி பரவாயில்ல, போலாமா?
ஏய் கோமலவல்லியை பார்க்க வேண்டும்.
அம்மா பார்க்கலாமா? பார்க்கலாம்.
புறப்பட்டு வா.
போ.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிரித்தால் முருகா சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சம் இல்லை,
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை.
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை. அன்பு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே கொண்ட கந்த பழம், பார்வையிலே கிடைக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே கொண்ட கந்த பழம், பார்வையிலே கிடைக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 எதிரொலிக்கும்.
வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூரியன விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்தில் யார் குடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லோரையும் காத்து ரட்சிப்பாராக. நானும் இந்த சிவகங்கை கோட்டால கூடிய கபாலசுரனுக்கு மனைவியாக கோமலவல்லி என்ற பெயரோடு வந்து வருகின்றேன். எனக்காக என்னுடைய கணவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
மன்னர் கபாலசூரன் வருகிறார், வருகிறார், மன்னர் கபாலசூரன் வருகிறார்.
பார்க்கலாம். வாருங்களத்தான், அமருங்க. மன்னனிட்ட தாலி பொன்தாலி இந்த மங்கை கோரி வேலி திருவேலி.
மன்னன் கிட்ட தாலி பொன்தாலி இந்த மங்கை கோரி வேலி திருவேலி.
மன்னனிட்ட தாலி பொன்தாலி இந்த மங்கை கோரி வேலி திருவேலி.
இந்த மங்கை கோரி வேலி
மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ, மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ என்று வாழ்ந்திட வேண்டும். மணமகளாய் உன் திருமகளா.
திருமங்கையர் மங்கல்யம் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, நீ தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு தொட்டில் தந்த பாட்டு திருப்பாட்டு.
கட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, நீ தொட்டில் தந்த பாட்டு சீராட்டு. மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ, மணமகளவள் வாழ குணமகளவள் வாழ என்று வாழ்ந்திட வேண்டும் மணமகளாய் உன் திருமகளா.
திருமகளா.
அத்தா, உன்னுடைய மனைவி கோமளவல்லி வாழ்த்துங்கள் அத்தான், வாழ்த்துங்க.
கண்ணி கோமளவல்லி, பூவென்ற ஓரெழுத்தாகி நார் என்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற கழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்தெழுத்தால் நிச்சயிக்கப்பட்டு முதல் இரவென்ற அருளுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பு ஒன்றெழுத்தால் ஒன்று கலந்து இனி வல்லாண்டு காலம் வாழியன உன்னை நான் பத்து எழுத்தால் வாழ்த்துகிறேன் கண்ணி.
என்னங்க என வாழ்த்தத்தெல்லாம் இருக்கட்டுங்க, எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க. முகம் என்னவோ சோர்வையா இருக்குதே, என்னங்க காரணம்?
தாய் கோதா
அவன் ஏன் அழுவுறான்? என்ன ஆச்சு?
கேட்டு உடனே வந்துச்சு எனக்கு.
ஏங்க ஏன் அவனை மிரட்டுறீங்க? அவன் ஏன் அழுவுறான்?
கண்ணி கோமளவல்லி, உன்னையே கேளாமல் தேவ சபைக்கு சென்றேன்.
கேளுங்க. ஆ
தேவ சபையில் அரம்பை ஊர்வசி மேனக திலோத்தமை சொல்லக்கூடிய நான்கு பெண்கள் நாட்டியத்தை கண்டு ரசிக்க சென்றேன்.
கொண்டாடி விட்டு அங்கே பார்க்க போனாங்க.
தாய் சென்ற இடத்தில் நமக்கு அவமானம் ஏற்பட்டு நமக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக அந்த தாடி இருந்த தாடி பயன் விஸ்வாமித்திர மகர்ஷி கழுத்து வலித்து வெளியே தள்ளிவிட்டு
ஆமாப்பா. ஆ ஆ ஆமாம்மா, அங்கே தள்ளுது இங்கே வந்து இந்த ரெண்டு பேரும் மூக்கெல்லாம் எல்லாம் ரத்தம் வந்துச்சு இவருக்கு.
ஆ
அத்தோட கேட்டலைங்க.
ஏன் நாளைக்கு முத்து கூட சொல்லி மூக்கு நோச்சுன்னா என்ன பண்ணுவான்? இதுதான் அப்படி பேசுறான். கைது பிடிச்சி அப்படி ஓடி அந்த
கன்னி கோமளவல்லி, இனி நாம் பிள்ளை இல்லாமல் இருக்கப்படாது.
என்னங்க?
அவன் எப்போது சொன்னால் நம்மை கொன்றானோ. இப்போ இமாச்சலம் செல்கிறேன்.
அதானப்பா.
அவன் சிவனை குறிக்கிறேன். தவமதை புரிந்து வரவை பெற்று வருகிறேன். அதுவரை இந்த விண்ணையும் மண்ணையும் உன்னையும் என்னையும் படைத்தார் அந்த ஆதி பராசக்தி அந்த கருமாரை நீ வணங்குவா.
ஆ
விரைவாக சென்று வரவை பெற்று வெற்றோடு சீக்கிரம் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் புறப்பாடு. ஆ நான் போய் ஏற்பாடு பண்றேன்.
அம்மா தாயி, இது என்னம்மா சோதனை? குழந்தை இல்லை என்று என்னுடைய கணவரை எங்கு சென்றாலும் என்னுடைய கணவர் அவமானப்படுத்துகின்றார்களே. நான் உன்னையே வணங்குகிறேனே, எனக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை? எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் தரக்கூடாதா தாயே? அம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரி.